எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்னைக்கு என்ன வீடியோனா, வாங்க ரூம்குள்ளே போகலாம். ரூம்குள்ளே லைட்டு போட்டுட்டு எங்கள் மாமா வந்து அப்புன்னு சொல்லுவேன், மாமான்னு சொல்லுவேன், ரெண்டு பேர் வச்சு சொல்லுவேன். எனக்கு செப்பல் வாங்கி தந்தாங்க இன்னைக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஒரு செப்பல் வாங்கி தந்தாங்க இன்னைக்கு. பாருங்கள், புதுசு. அங்கிட்டு போட்டு மட்டும்தான் பார்த்தேன். எனக்கு எங்கள் மாமாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கீல்ஸு கொஞ்சம் கீல்ஸ் வச்சு. இதோட விலை எவ்வளோ பார்த்தீங்கன்னா, விலை வந்து எங்கே கிடக்கு, செப்பலில் விலையை காணலை. ஆனால் இதோட விலை வந்து 480 ரூபா. இது ஒரு ஜோடியா. அது நிதிக்கு செப்பல் வாங்கியிருந்தாங்க. என்ன இருக்குது, நிதிக்கு வந்து 310 ரூபாய் இந்த செப்பல். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எனக்கு இப்போ இன்னொரு ஜோடி வாங்கி தந்தாங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது செப்பல். இது வந்து 470 ரூபா. இந்த செப்பல் நான் போட்டேன் இன்னைக்கு. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து எங்கள் மாமாவுக்கு செப்பல் வாங்கியிருந்தாங்க. எல்லாமே இங்கே தான் அடுக்கி வச்சிருக்கு. இது வந்து நிதிஷுக்கு அவங்க பெரியப்பா வெளிநாட்டில் கொண்டு வந்த ஷூ. அதுக்கப்புறம் அவங்களுக்கு உள்ள செப்பல். எனக்கு 2 ஜோடி செப்பல் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு 2 ஜோடி. இந்த செப்பல் அவங்க இன்னும் போடவே இல்லை. கீழே வச்சு புதுசாகவே இருக்குது. 600 ரூபா இந்த செப்பல் விலை. ஏன்னா இது ஒரு அவங்க போடவே இல்லை. உள்ள அடுக்கி அதை எப்படி வச்சுருவோம். அப்படி உள்ளே தான் வச்சுருக்கேன் அடுக்கி. ஏன்னா வெளியெல்லாம் கடந்தாச்சுன்னா நம்ம நாசம் ஆயிரும் போட்டு போட்டு. எதுனா உள்ளே நம்ம தேவைக்கு மட்டும் போட்டுக்கலாம் இல்லை. அதுக்கப்புறம் என்னன்னா, ரூம் எல்லாமே நான் க்ளீனிங் பண்ணினேன். சரி, அப்படியே இந்த வீடியோவில் காமிச்சிடலான்னு. எங்களுக்கு கட்டில் ரூமில் எதுவும் இல்லாமல் இருந்து கட்டிலும் போட்டு எங்கள் மாமா மேலே கிடப்பாங்க, நான் கீழே. கட்டிலும் ரூமில் கொண்டு போட்டாச்சு. அதுக்கு ஒரு மேலே வந்து கரண்ட் அடுப்பு எடுத்து வச்சிருக்கோம். இது கீழே தான் சமைக்கவும். இது மேலே திடீர்னு ஏதாவது தண்ணி அணத்தணும் அப்படின்னா கரண்ட் அடுப்பெலாம் அணத்திக்கலாம்னு சொல்லி மேலே கரண்ட் அடுப்பு எடுத்து வச்சுருக்கோம். ஹால்லேயும் ஒரு மெத்தையும் போட்டு ஒரு பாயும் விரித்து வச்சுருக்கோம். சரி, திடீர்னு ஏதாவது சூடு டைம் எல்லாம் அதில் படுக்கலாம் அப்படின்னு சொல்லி. இதுதான் பால்கனி. பால்கனி எப்படி இருக்குது பால்கனி பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும். அப்படியே வாங்க உள்ளே போயிடலாம். கோயிலில் வந்து பூசை நடக்குது. இனி வந்து நிதிக்கு மேல் கழுவணுமா, அதனால தான் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கேன்.
அதுக்கப்புறம் இது இன்னொரு ரூமு. இந்த ரூமையுமே நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி இந்த ரெண்டு வாஸ் வந்து இப்படியே கிடந்துச்சு, அதையும் கூட போட்டு இந்த ரூமில் கொஞ்சம் நீட், இந்த ரூமில் கொண்டு வச்சுட்டு இந்த ரூமில் பீரோ இருக்குது.